Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கரண்டை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும், ஆனால் திமுக ஆட்சியில் கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கும் என கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. தூத்துக்குடி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன்படி கயத்தாறு ஒன்றியம் ராஜபுதுக்குடி கிராமத்தில் வாக்குகள் சேகரித்தனர். முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ, நாடாளுமன்ற வேட்பாளர் சிவசாமி வேலுமணி ஆகியோர் சிஎஸ்ஐ தூய பவுலின் ஆலயத்தில் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து வாக்கு சேகரிப்பை துவங்கினார். அதன் பின்னர் திறந்த வெளியில் வேனில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். அப்போது முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், சென்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பொய்யான வாக்குகளை மக்களிடம் கொடுத்துவிட்டு ஆட்சியை பிடித்துவிட்டது. நிழலின் அருமை வெயிலில் வந்தபோதுதான் தெரியும். அதுபோல இப்போதுதான் பொதுமக்கள் உணர்கின்றனர். வாக்காளர்களை ஏமாளிகள் என்று நினைத்து ஜெயித்து விடலாம் என பகல் கனவு காண்கின்றனர். அந்த வகையில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி மக்கள் விழிப்புணர்வானவர்கள். கரண்டை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும், ஆனால் திமுக ஆட்சியில் கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கும். அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் நிறுத்திவிட்டனர். அதுவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் என்றார் அவர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அருகே காமநாயக்கன்பட்டியில் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி ஆதரித்து முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மற்றும் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது நாடாளுமன்ற வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ, கட்சி நிர்வாகிகள் பதநீர் அருந்தி அப்பகுதி மக்களிடையே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாத ஆலயத்தில் அந்தோணி குருஸ் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி நாடாளுமன்ற வேட்பாளர் சிவசாமி வேலுமணி பிரார்த்தனை செய்தார்.
முன்னேற்ற கழகம்தான் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கத்திலே இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மாண்புமிகு
நம்மவர், நம்மோடு இருப்பவர், வெளியூர்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல, நம்மோடு இருக்கு. இங்க வாக்கு கேட்டு வந்திருக்காங்க.
இந்த தேர்தலில் நாம் போடுற ஓட்டுக்கு வலிமை அதிகம். அதை முதல்ல மனதிலே கொள்ள வேண்டும். இன்னைக்கு கரண்டை தொட்டாதான் சாக்கடிக்கும். இந்த ஆட்சியில கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்கும். ஒரு பத்து மட பத்து வருஷமா ஒரு யூனிட்டுக்கு ஒத்த பைசா கூட கூட்டல, ஒரு ரூபாய் கூட போக வேண்டாம், ஒரு பைசா கூட நாங்க கூட்டாத ஆட்சி அதிமுக ஆட்சி.